சர்வீஸில் இருக்குது, சிவிலில் மிஷினரி சர்வீஸில்.
எஸ், ஓகே, கால் வந்துட்டு வா. பிள்ளையை பற்றி கேட்டு வந்தது யார்? சேலம். பைசில் முடியுது. வரலாம். ஆராதனை ஆராதனை. கண்ணமுடே. ஆ, கால் வந்துட்டு வா. யார்? சாமியா? ஆ சரி வாங்க, வரலாம்ப்பா. சாய்பாபா கோயில் போயிருக்கியாடா? போயிருக்கியா? பக்கத்தில். உனக்கு இப்போதைக்கு 6 மாதமாக உன்னுடைய தொழிலில் உனக்கு திருப்தி இல்லாத நிலை நடக்கு. அடித்தனலாக ஒரு வருமானத்தை உருவாக்கிடணுங்கிற ஒரு எண்ணம் தோன்றியிருக்கு. அப்படி நீ தோன்றியது நல்லது. அதை நீ தோன்றிக்கலாம். அந்த தொழிலையும் உனக்கு வளப்படுத்தி தரேன், வெற்றியாக்கி தரேன். இதில் இடைஞ்சல்லாமல் வருமானம் வகுத்து தந்தால் போதுங்களா? இந்தா செம்மையாரு, நல்லா இருக்கு. போயிட்டோம். கர்மசாமிக்கு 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 அறந்தாங்கி, மறந்தாங்கி இல்லை, அறந்தாங்கி. ஆத்திரப்படக்கூடாது. ஆத்திரம் கொள்ளாதே ஞான பெண்ணே.
அறந்தாங்கி.
அறந்தாங்கி மறந்தாங்கி அறந்தாங்கி மறந்தாங்கி. அறந்தாங்கியா? கணவன் மனைவியா வந்திருக்கீங்களா? கால் வந்துட்டு வாங்க. ஏமாற்றம் தானா என் வாழ்விலே. உட்காரலாம். என்னப்பா வேணும் உங்களுக்கு?
ரொம்ப கஷ்டப்படுறோம். வருமானம் வருது, செலவு அதிகமாக போயிட்டுருக்கு.
நிறைந்த பணங்களை ஏமாந்து மனவேதனை அடைந்தவன் என்று எழுதப்பட்டது. சாதகமே அப்படி தான் இருக்குது. 3 வருஷத்துக்கு பிறகு தான் நீங்கள் முன்னேறுவேன்னு சோசியக்காரன் 2 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு சொல்லிட்டேன். இதனால் அம்மன் கோயில், மாரியம்மன், அந்தம்மன், இந்தம்மன் எல்லா அம்மானையும் கும்பிட்டாச்சு. சோர்ந்து உட்கார்ந்துட்டோம். இனி வந்து என்ன பண்ண போகிறதுங்கிறதே எங்களுக்கு தெரியலை. கருப்பசாமி தான் வழிகாட்டணும் முடிவுக்கு வந்துட்டேன். கால் வந்துட்டு வாங்கோ. கருணை என்னும் தேரினிலே தருக்கள் ஓங்கி மலையினிலே. வாங்க. சபரிமலைக்கு போயிருக்கியா?
ஒன்று
போகணும்னு ஆசைப்பட்டிருக்கியா? ஆனால் போக முடியலை, தப்பு தானே அது. இந்த வருஷம் போகலாம், வெற்றியே தரலாம். உன்னை கடன் படாமல் காப்பாற்றி நிறைந்த வருமானத்தை சிக்க வச்சு புதுமையாக ஒரு வீடு வாசலமாக உன்னை வாழ வச்சா போதுமாடா? சந்தோஷமாக கும்பிட்டாங்க.
வேலையை பூர்த்தியாகவே
வெற்றியாக்கி தரேன்னு சொல்லிட்டோம்ல,
இடம் மாற்றம் ஒன்று பணியிட மாற்றம் வேணும், கஷ்டப்படுறாங்க, ரொம்ப நாள் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க.
பணியிட மாற்றம் கேட்டிருக்கேன். ரொம்ப வருஷமா.
சரி பண்ணி தரேன், போயிட்டாங்க. அதான் புதிய மனையில் வாழ வைக்கிறோம்னு சொல்லிட்டேன். ஏன் கவலைப்படுறேன்? கால் வந்துட்டாங்கோ. அண்ணனுக்கு அறந்தாங்கியா? ஒன்று சொல்லி மற்றொன்று வரக்கூடுமா? அது தவறு இல்லையா? இடமாற்றம் வேணுமா வேண்டாமா? இந்தா இடமாற்றமும் கிடைக்கும், இன்று இருக்கிற நிலையில் ஒரு ஏற்றமும் கிடைக்கும். வெற்றியாக்கி தரேன். புதிய வீட்டுக்கு என்னை விளக்கத்தை கூப்பிடுவேன், வருவேன், நிறைந்த பணத்தை தருவேன், போயிட்டு வாங்க. அதே அறந்தாங்கி தான் பெற்ற பிள்ளையை பற்றி கேட்டு வந்தவங்க அங்கே காலில் விழணும். ஆத்திரக்காரி. இளமை என்னும் பூங்காற்று. உன் பிள்ளைக்கு கொஞ்சம் புத்தி காணாது. விடவிடா வடவடான வளவளான்னு பேசிக்கிட்டு தேவையில்லாத வார்த்தைகளை சுடு சுடுன்னு பேசி குடும்ப அமைதியை கெடுத்துக்கிட்டு இருக்கான். அவள் மனத்தை பக்குவப்படுத்தி எதிர்ப்பு இல்லாமல் குடும்பத்தை நல்லாக்கி கடன் படாமல் வாழ வச்சா போதுமில்ல, வேற என்ன வேணும்?
தம்பி நல்லபடியா வரணும், அதுதான் எனக்கு
இந்தா எல்லாம் நல்லா நடக்கும், வெற்றியாக இருக்கும். போயிட்டான். திண்டுக்கல் நண்டுக்கல், நண்டுக்கல் இல்லை திண்டுக்கல்.
திண்டுக்கல், திண்டுக்கல் வாங்க.
தலைவன் தலைவி கணவன் மனைவியாக யார் வந்திருக்கா? வரலாம், கால் வந்துட்டு வாங்க. பொன்மானை தேடி நானும் ஓடு வந்தேன். என்ன வேணும்? கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க. 4.75 பவுன் தான் இருக்குது. நீங்கள் 5 பவுன்னு மனசில் கணக்கை வச்சுருக்கேன். 4.75 பவுன் எடுத்தது யார்? ஒரு பொம்பளை எடுத்தா. பக்க கண்ணை முடிக்காங்க, வர வைப்போம். கருப்பசாமி இந்தா உன் வீட்டுக்குள்ளேயே அந்த நகை கிடைக்கும், வாங்கி தந்துடுறேன். இப்படி தான் ஒருத்தனுக்கு சொன்னேன், 18 பவுன் நகை உன் வீட்டுக்குள்ளே கிடைக்கலான்னு சொன்னேன். இங்கே வந்துட்டு போனோன்னே சன்னை நட்டி உள்ளே போட்டான். அன்னைக்கு வந்து மைக்கில் சொல்லிட்டு போனான். அதே மாதிரி உன் வீட்டுக்குள்ளேயே அந்த நகை கிடைக்கும். இந்த வாங்கிட்டு இங்கே வாங்க, சந்தோஷமாக இருங்க. அதே திண்டுக்கல் எல்லை பிள்ளையை பற்றி காட்டு வந்தது யாருப்பா? என்ன பிள்ளைம்மா? கால் வந்துட்டு வா. அண்ணனுக்கு திண்டுக்கல்லா? ஆ, திண்டுக்கல்லா? திண்டுக்கல் சின்னாளம்பட்டியா? பெட்டின்னு வருது இல்லையே. எந்த ஊருமா? அங்கே இருங்க, நான் கூப்பிட்றேன். கூப்பிட்றேக்கா. வா. பையனுடைய 10ஆம் இடத்துல ராகு இருக்கார். அவனுடைய குணம், மனம், நடைமுறை, ஒழுக்கம் சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் குழப்பம் இருக்கும். கால் வந்துட்டு வா. சும்மா இருக்கடா. எந்த ஊர் உங்களுக்கு? வாமா. எந்த பிள்ளையை பற்றி என்ன விளக்கம் வேணும்? கல்யாணம் முடியணும். 10ஆம் இடம் சரியில்லையே, என்ன செய்ய? பழக்க வழக்கங்களில் தப்பு இருக்குது. பழக்க வழக்கங்களில் தப்பு இருக்குது. அதுலேருந்து மீட்டி நான் வெற்றியாக்கி தரேன். அப்படி இல்லைன்னா உனக்கு தெரியாமல் வெளியூரில் போய் அவன் கொடுத்தன வச்சுக்கிடுவான். புரியுதா? கண்ணை மூடு. இந்தா நல்ல பெண்ணாக கொண்டு வந்து சேர்க்குறேன். குடும்பம் ஒத்து திருமணத்தை நடத்தி வெற்றியாக்கி தரேன். கடனை தீர்த்து தரேன். வீடு ஒரு வருஷம் கழிச்சுக்கு தரேன். போய்ட்டு சாப்பிட்டு வா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. ஆ,
இப்போ எடுத்து நடத்துச்சு, இப்போ எடுத்து நடத்திக்கிட்டு சாமி.
புரியல. ஆ, ஓகே. புண்ணியமாகிறம்மா, வாழ்க. கர்மசாமிக்கு. பொதிய ஏத்தி போகையில பொள்ளாச்சி சந்தையில. பொள்ளாச்சி
பொள்ளாச்சி வாங்க.
பொள்ளாச்சி. உங்களுக்கு இங்க
பொள்ளாச்சி
நான் வரல.
பொள்ளாச்சி
பொள்ளாச்சி அண்ணன் பொள்ளாச்சியா வாங்க. பாச தெரியாது, வரலாம். என்னப்பா இடம் சொந்தமாக மனக்குழப்பம் இருக்கா? என்ன செய்யணும்?
தொழிலில் நிறைய பிரச்சனை. தொழிலில்
3 வருஷமாக உன்னுடைய தொழிலில் எந்த ஒரு ஏற்றமும் கிடையாது. உன்னுடைய பணங்கள் நஷ்டம், உழைப்பு வேஸ்ட்டு. உண்மையா இல்லையா? நம்பிக்கை துரோகத்தால் பாதிக்கப்பட்டு நிறைய செல்வங்களை இழந்தாய். இப்பொழுது கையில் இருக்கக்கூடிய இடங்கள் நம்மை விட்டு போய்விடுமோ என்ற மனக்குழப்பமும் வேதனையும் இருக்கும். அது இழந்தால்தான் இந்த கடன் தீருமா அல்லது இதிலிருந்து விடுதலை கிடையாதா என்ற ஒரு ஏக்கம் உள்ளத்தில் கால் நட்டு வரலாம். இந்த தொழிலை குழப்பம் இல்லாமல் நடத்தி தாரேன், கடன்களை தீர்த்து தாரேன். வேற என்னப்பா வேணும்? இந்தா, மனைவியின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துக, வெற்றியை தருகிறேன். நல்லா நலம் கிடைக்கும்,
ஏற்கனவே 40 நாள் வந்து அந்த இதில் போயிட்டு கோரிக்கை நிறைவேறலன்னு சொல்லி தான் மறுபடியும்.
வெற்றி ஆக்கிடுவோம். தைரியமாக இருக்கணும். அதே பொள்ளாச்சி எல்லை பிள்ளையை பற்றி கேட்டு வந்தவர்கள், நீ இந்த வேளை தன்னில் சேயன் என்னை. யார் நீங்கள்?
அம்ச்சி எங்கள் வீட்டுக்காரர் அம்ச்சி அம்ச்சி பேர் பொள்ளாச்சி.
இவர் யாரு? இவர் யாரு? கால் வந்துட்டு வாங்க.
நாங்கள் ஒன்று இல்லைங்க.
நேற்று காங்கையம்னு சொல்லி வந்து நின்னீங்களா? அது என்ன அர்த்தத்தில் நின்னீங்க?
ஏ எல்லையும் குடிமங்களா நாங்கள் எல்லாம் கிராமம் கிராமம் கிராமம்.
ஓ, அப்படி ஏதாவது சொல்லி வந்துடலாம்னு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
2-3 நாள் ஆயிடுச்சு வந்து 3 நாள் ஆகி போச்சுங்க சாமி.
என்னையவே ஏமாத்துறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கத்தான் செய்யுது.
இல்லைங்க சாமி, சொந்தக்கார வேற வந்து ஏமாத்த
சரி சரி சரி,
உட்காரு, உட்கார், பக்கத்தில் உட்காரு, உட்காருமா.
பக்கத்தில் வாங்க. கருப்பசாமியுடைய திருவருளால் உங்களுடைய எல்லைக்குள்ளே போய் பார்த்தேன். ஒரு அருமையான அம்மன் ஆலயம் உண்டு. அதில் நான் கருப்பசாமியும் சேர்ந்தே இருப்பேன். முருகா என்று சொல்வதற்கு ஒரு இடமும் உண்டு.
இருக்குங்க சார்.
ஆனால் இப்போ இவனுடைய கல்வியிலையும் மனதிலும் ஒரு சிறு குறைகள் உண்டு.
அதே
அதுங்களுக்கு தெளிவு கிடைக்குமா கிடைக்காதா, வேற என்ன வழி செய்தால் இவனுக்கு வாழ்க்கை உண்டுங்கிற குழப்பமான கேள்வி உங்களுக்கு.
இருக்கு.
கால் நின்று வரலாம். முருகன் வாரார, என்ன அர்த்தம்?
கோயில் தோட்டத்துலேயே முருகன் கோயில்.
அதான கேட்டு. அதான்
அம்மா போட்டோ எடுக்கக்கூடாது.
போட்டா எடுக்கக்கூடாது, இல்லை போட்டாவும் எடுக்கக்கூடாது. என்னடா படிக்க போகிற?
இப்போ 10th
சரி, டாக்டர் ஆக்கிருவோமா தம்பிய?
சார் ஆக்கிடலாம்
உங்களுக்கு என்ன வேணும்?
வா, கண்ணை மூடிக்கா, என்னையவே நினச்சிக்கா. இவன் எதிர்காலத்தில்
சரிங்க
டாக்டர் ஆயிடுவான், பிரெயின் சம்மந்தமான டாக்டர் ஆகுவான், மூளை நரம்பியல் மருத்துவர் ஆகுவான். கால் வந்துட்டு வரலாம்,
10வது மார்க் வரணும் சாமி அவனுக்கு.
மார்க் வந்துடும் பராசக்தி. அது இல்லாமல் இந்த வார்த்தையை சொல்லுவேனா? வேற என்ன வேணும்?
சார். எனக்கு தொழிலில் ஒன்றும் அமைய மாட்டேன், கடன் தொல்லை
பௌர்ணமிக்கு முதல் நாள் என்னையை வந்து பார்க்க, கடனை தீர்த்து தாரேன், தொழிலை நல்லா ஆக்கி தாரேன்.
எனக்கு உடம்புக்கு தொந்தரவு சாமி.
பக்கத்தில் வந்தால் தானே ஊதி பூச முடியும், வெற்றி உண்டு. இந்த அப்பா நல்ல மார்க் வரும், வெற்றி ஆயிடுவான்.
எனக்கு உடம்புக்கு தொந்தரவு இந்த மாதிரி.
கொஞ்சம் கண்ணை முடிக்காக்கா,
ஹாஸ்பிட்டலில் ஒன்றாங்கிற வேண்டாங்கிறாங்க. பார்த்துட்டு அது செய்யணும் சார்.
உருண்டையா இல்லையே, படர்ந்துலாம் இருக்குது. எப்படி படர்ந்து இருக்கு? சரிண்ணா, கால் வந்துட்டு வாங்க. அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று முடிவாகிவிட்டது. இப்பொழுது செய்துவிட்டால் ஒரு குறிப்பிட்ட எல்லையோடு அந்த அறுவை சிகிச்சை நின்றுவிடும். அப்படி இல்லை என்றால் தவறு. ஆபத்தில்லாமல் நடத்தி தரேன், வெற்றியாக்கி தரேன். இந்தா பக்கத்தில் வாமா, இந்தா ஜெயிச்சு தரேன், நல்லா இருக்கும்.
கொஞ்சம் பக்கத்தில் வாம்மா.
கருப்பசாமிக்கு சரி. அதே திண்டுக்கல்லா வாங்க. உங்கள் ஊர் எந்த ஊருப்பா? கால் வந்துட்டு வரலாம்.
நீ ஒன்றா விடுப்பா.
கருவாகும் உயிர்க்கெல்லாம் கருணை மாறி கருமாரி கசிந்துருகும் மனதினிலே இசைந்துருக்கும் மகமாரி. மாரியம்மா எங்க இருக்கா? பக்கத்தில் இருக்காளா? வேற்காட்டில் வீற்றிருப்பாள். 3 வருஷ காலமாக தொழிலாலும் நிலத்தாலும் மன வருத்தமும் குழப்பமும் நடக்கும். ஒருவருடைய உடல்நிலையால் சில வேதனைகளும் துன்பமும் நடந்து கொண்டிருக்கும். இப்போதைக்கு தன்னுடைய முதல் வெளியே சிக்கி தனக்கு பலன் தராத அளவுக்கு லாக்காயிருக்கும். அடுத்த தொழிலை தொடங்குவதற்கு மன துன்பம் தாங்க முடியாத ஒரு குழப்பம் நடக்கு. இதுக்கு கிரகங்களா அல்லது வேறு ஏதும் மாறுபாடுகளா? இதுக்கு விடிவும் விளக்கமும் என்ன என்பதுதான் உன் கேள்வி. கால் ஒன்று வரலாம். எல்லாம் சமையல்லாம் ரெடி ஆகிடுதா? ஒரு அடி ஒரு அடி ஒரு அடி. வேற என்னப்பா வேணும்?
வீட்டில் கொஞ்சம் ஏதோ கோயில் அந்த
வீட்டில் கொஞ்சம் போகிறதுக்கு போய் அங்கே ஏதோ ஒரு இடம்.
மனதாலும் உடலாலும் குழப்பம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டேன். இதுக்கு என்ன காரணம் என்பது சைவனையால் நடந்த சம்பவம். இந்த பிரிவுகள் ஏற்கனவே 3 வருடங்களுக்கு முன்பே ஆரம்பித்தது. இப்பந்தான் சமயமாக நடைமுறைக்கு வந்திருக்கு. மனதை திருத்தி கொண்டு வந்து வீட்டில் வச்சா போதுங்களா? ஜெயிச்சு தரேன். 3:30க்கு என்னைய பார்த்துட்டு போப்பான். கருப்பசாமிக்கு பெங்களூர்
அரோகரா.
பெங்களூர்,
பெங்களூர் பெங்களூர்.
பெங்களூர்,
உடனே லேட்டாக்கிடக்கூடாது.
பெங்களூர்.
தன் பிள்ளையை பற்றி கேட்டு வந்தவர்கள், நீங்கள் யாரை பற்றி கேட்டு வந்திருக்கியே? ஆம்பளை பிள்ளையா? வாடா தம்பி வா, சோம்பேறி சுக்கா. ஏதோ விற்க வேண்டும் என்று சொல்லி வந்தது யாருப்பா? பெங்களூர் என்னமோ விற்கணுமாம்லா? என்னத்தை விற்கணும்னே? ஆ விற்கணுமா? சரி ஓகே. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. இன்னும் உன் உடலுக்குள்ள தெய்வ சக்தி தொடவில்லை. அதனால் இன்னும் கால அவகாசம் இருக்குது. தொடர்ந்து என்னை இன்னும் கொஞ்சம் பார்த்து வாங்க. பௌர்ணமிக்கு வந்து கொஞ்சம் பலனடையலாம். வரட்டும், 10ஆம் தேதி வந்து சேரணும். வாடா தம்பி.
வீடு விற்கணுமா அதுல இருக்கலாமா?
வீடு அதிலே இருக்கலாம். இந்த பிரச்சனைக்கும் வீட்டுக்கும் தொடர்பு இல்லை. சந்தோஷமாக இருக்கலாம்.
பொம்பளை எனக்கு பணம் கொடுக்கணும்.
அதை வாங்கி தரேன். பௌர்ணமிக்கு வரும்போது பேசுவோம். காலை வந்துட்டு வரலாம். சிவபெருமானே, உங்களுடைய அனுசரணை வருதே என்ன? ஸ்ரீ கிருஷ்ணநாத எல்லாருமே இருக்காங்களே. ஆமாம், நீ வந்த உடனேயே எம்பெருமான் நாராயணன், மகாவிஷ்ணு, சிவபெருமான், பராசக்தி எல்லா தெய்வமுமே உன் வீட்டில் இருக்குது. அத்தனை எப்படி இருக்கோ அதை மாதிரி துன்பமும் இருக்குது, தொல்லையும் இருக்குது, ஏமாற்றமும் வேதனையும் நிறைய இருக்குது. இருக்கா இல்லையா? உண்மையா? கால் வந்துட்டு வா. பெத்த பிள்ளை பித்தானால் பேதை நெஞ்சம் என் செய்யும்.
உட்கார முடியுமா? கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையை பற்றிய மனக்குழப்பமும் உடலை பற்றிய ஒரு மன குறைபாடும் உள்ளத்தில் இருக்கு. உண்மையா இல்லையா?
மக விஷயமா கொஞ்சம்
இருக்கு. அதே மாதிரி நீ வச்சிருக்கக்கூடிய இடம் கைமாறி போனால் தான் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும் என்ற விதி எழுதப்பட்ட உண்மை. அது நடந்தே தீரும். ஆனாலும் செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி வரை பொறுமையோடு இருத்தல் நன்று. உனக்கு பின்னால நாகம் குடைபிடித்த அங்காள சக்தி ஒருவள் குடிகொண்டிருக்கிறாள். அதனால் வாழ்க்கையில் இன்பமே இல்லாமல் தன் மனதாலும் அறிவாலும் மட்டுமே சந்தோஷத்தை அடைந்து ஏமாந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். கால் வந்துட்டு வரலாம். அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா. எப்பா மழை இல்லை, மரம் மழை குறைஞ்சிருதுன்னு. வேற என்ன வேணும்?
சாமி தம்பிக்கு கொஞ்சம் நல்லா கூட்டம் எல்லாம் வருது சாமி என் மகனுக்கு.
எந்த தம்பிக்கு?
ஆனால் அவனும் ஒரு பொண்ணை பார்த்து கேட்குறான். அது அவனுக்கு நல்லா இருக்குமா?
அந்த பொண்ணவே அவனுக்கு முடிச்சு வை. உன் பாதையில் அது நடக்காது.
வெளிநாட்டு பொண்ணு சாமி, வெளிநாட்டு பொண்ணு நல்லா அவன் நல்லா இருப்பானா?
அதை பற்றி கவலையே இல்லை. ஐஸ்வர்யமாக இருப்பான். முடிச்சு வச்சுக்கோ. யாரையும் நம்பி பணத்தை கொடுத்துறாத, நீ ஏமாந்து போயிடுவ. நல்லா
சொத்து எதையும் தர முடியாது. பின்னால் வாழ்க்கையில் பார்த்து
அது செய்யலாம். அடுத்து பேசுவோம், தெளிவாக பேசுவோம். போய்ட்டோம். கர்மசாமிக்கு பெங்களூர் பிள்ளையை பற்றி கேட்டிருந்தது யாருப்பா?
சீக்கிரமா சீக்கிரமா
என்னடா பிள்ளை? பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா? மனமாற்றம் தேவையா? பொம்பளை பிள்ளைக்கு மனமாற்றம் தேவை. கால் வந்துட்டு வாங்க. பௌர்ணமிக்கு மூணு நாள் வரணும். ஆசையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே வாழ்நாளிலே.
பக்கத்துலம்மா வாங்க பக்கத்து.
பிள்ளைக்கு என்னப்பா வேணும்?
பிள்ளை படிப்பு போயிடுச்சு, யாரோ இட்டுன்னு போயிட்டாங்க.
கண்ண முடுற. பிள்ளைக்கு மனமாற்றம் வேணும். இப்போ மனசு மாறி மதிமயக்கி இடம் விட்டு இடம் போயாச்சு. அதனால் மனமாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். அப்படி செய்யலாமாடா? அது நியாயமா?
நியாயம் இல்லை, அது யாரும் எனக்கு தெரியாது.
இன்னைக்கு இல்லை, நாளைக்கு பிரச்சனை ஆகிடும்.
அப்போ காலில் வந்துட்டு வா, முடிச்சு தரேன். வாழ்க்கையெல்லாம் தீர்ந்ததேன், வடிவம் மட்டும் வாழ்வதேன், இளமை மீண்டும் வருமா, சுகம் தருமா, முதுமையே சுகமா, காலம் வகுத்த கணக்கை எங்கே யார் மாற்றுவார். உன் பிள்ளை ஜோடியாக தான் உன் வீட்டுக்கு வரும். எப்படி வரும்? ஜோடியாக வரும். அதை யாரும் பிரிக்க முடியாது. ஆனால் அவள் எதிர்கால வாழ்க்கை ரொம்ப சுபிட்சமாக நல்லாக இருக்கும். நீங்கள் நினைக்கிறது மாதிரி இனம் தெரியாதவன் அடுத்த மொழி பேசக்கூடியவன் கூட்டு போயிட்டான். அடுத்த மொழி பேசக்கூடியவன், புரியுதா? அதனால் இவன் வாழ்க்கை நாளைக்கு எந்த ஆதரவும் இல்லாமல் விட்டுட்டு போயிட்டாம்னா யார் பாதுகாப்பு? அப்படி உறுதியாக இருக்கும் இருக்கலைங்கிறது எது நம்பிக்கை? இன்னைக்கு ஆசைக்கு போயிட்டான், நாளைக்கு அவள் வாழ்க்கைக்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு எனக்கு உண்மை தெரியணும். அதனால் அப்படி ஆதாரம் இல்லைன்னா என் பிள்ளையை பிரித்து கொண்டு வந்து என்கிட்ட விட்டுருங்க, நல்லா இருப்பானா சொல்லி அவளை சுபிட்சமாக எங்கள் கண்ணு முன்னால நல்லா இருக்க வைங்க. இதானே உங்கள் கேள்வி. காலைல வந்துட்டு வரலாம். அம்மா குண்டம்மா சாப்பிடாம போகக்கூடாது. அம்மா பராசக்தி, காரியம் முடிஞ்சோன்னா ஓடி போயிருதிய. ஹாய், 49 நாளில் உன் பிள்ளையினுடைய தருணம் உனக்கு தெரிஞ்சிடும். வெற்றியாக வர வைக்க, செம்மையாக இருக்க வைப்போம், குழப்பம் இல்லாமல் வாழ வைப்போம், கடன்கள் தீர்ந்து புண்ணியமாக இருப்பீங்க. போயிட்டு வாங்க. அதே பெங்களூர் எல்லை என் கடன்களை தீர்க்கணும், என் தொழிலையும் நல்லா இருக்கணும்னு கேட்டு வந்தவங்க. வாப்பா, என்ன தொழில் நான் பார்க்குற?
டிஸ்டில் வாட்டர் காசெட்டெல்லாம் பண்ணின்னு இருக்கேன்.
சரி, என்ன கடன் பட்டிருக்கீங்களா?
ரொம்ப ஆசை கடன்லாம் ஜாஸ்தி.
காலில் வந்துட்டு வாங்க.